வணக்கம். Thaiveedu, அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜமா - அர்ஜுனராஜன் வந்தேனே. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. தெருக்கூத்து வடிவம்தான் ஆரம்பத்தில் மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருந்தது. திருவிழா நாட்களில் விடிய விடிய தெருக்கூத்துகள் தினமும் நடக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓரிரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன் மேடை அமைத்து ஒரு புறம் மட்டும் பார்க்கும் பார்சி பாணி நாடகத்தை வடநாட்டில் அறிமுகப்படுத்தினார்கள். அது மெல்ல நாடு முழுக்க பரவி தெருக்கூத்து வடிவத்திற்கு இடையூறு செய்தது. பின்னர் திரைப்படங்கள் வந்து நாடகங்களை அழித்தது இன்னொரு திருப்பம். தெருக்கூத்து வடிவம் இன்னும் சில குறிப்பிட்ட தமிழக மாவட்டங்களில் உயிர் பிழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு மகிழ்வு தரும் விஷயம். நான் முதன் முதலில் பார்த்த தெருக்கூத்து எந்த கிராமத்திலும் அல்ல. சென்னை மாநகரின் புரசைவாக்கம் பகுதியில் மில்லர்ஸ் சாலையில் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் விடிய விடிய நடைபெற்றதை பார்த்தேன். அப்போது எனக்கு இருபத்தி இரண்டு வயது. பிறகு தெருக்கூத்துகள் அனைத்தையுமே திரைப்படங்களில் தான் பார்த்தேன். தெருக்கூத்தும் அல்லாத நாடகமும் அல்லாத சில வடிவங்களை கூட திரைப்படங்களில் பார்த்திருக்கிறேன். புதையல் படத்தில் கண்டிராஜா, நவராத்திரி படத்தில் சத்யவான் சாவித்ரி எல்லாம் ஒரு குழப்பமான வடிவிலேயே காண நேர்ந்தது. ஸ்ரீதர் ராஜன் இயக்கிய கண் சிவந்தால் மண் சிவக்கும் திரைப்படம் இந்திரா பார்த்த சாரதியின் குருதி புனல் நாவலை அடிப்படையாக கொண்டது. கீழ்வெண்மணியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட விவசாய தொழிலாளர்கள் உயிரோடு எரிக்கப்பட்ட சம்பவத்தையே நாவலாக ஆக்கினார். நந்தனார் சரிதத்தை தெருக்கூத்தாக அரங்கேற்றும் முயற்சியும் புரிசை கண்ணப்ப தம்பிரான் சம்பந்தப்பட்ட தெருக்கூத்து காட்சிகளும் இந்த படத்தில் இருந்தன. தெருக்கூத்தை களனாக வைத்திருந்த முக்கியமான திரைப்படம் நாசர் இயக்கிய அவதாரம். அதில் நாசரே தெருக்கூத்து கலைஞனாக நடித்திருந்தார். கூத்து கலைஞர்களின் வேலை இழப்பு, பிழைப்பு தேடி நகரத்தை நோக்கி செல்வது போன்ற அம்சங்களுக்கு முக்கியத்துவம் தந்து ஒரு மர்மப்பட சாயலில் முடிந்தது அவதாரம். சங்ககிரி ராஜ்குமார் இயக்கிய வெங்காயம் அதிக புகழ் பெறாவிட்டாலும் நல்லதொரு முயற்சி. முயற்சி என்ற அளவிலேயே நின்று போனதுதான் வருத்தம். சமீபத்தில் வெளியாகியிருக்கும் ஜமா இதே தெருக்கூத்து கலையை முக்கியமான அம்சமாக கொண்டிருக்கும் ஒரு திரைப்படம். இயக்குனருக்கு இது முதல் திரைப்படம். கதாநாயகனாக நடித்தவரும் அவரே. பொதுவாக தெருக்கூத்து என்பது தமிழகத்தில் பரவலாக பரவி கிடக்கும் கலை வடிவம் அல்ல.
பல பிராந்தியங்களில் அதை பற்றி அறியாதோர் பலர் உள்ளனர். தென் தமிழகத்தில் பரவலாகாதது தெருக்கூத்து. அங்கு கனியான் ஆட்டம் போன்ற வேறு வகைகள் இருந்தாலும் கூத்து இல்லை. இந்த திரைப்படத்தின் கதைக்களன் திருவண்ணாமலையை சுற்றியுள்ள கிராமங்களில் குடிக்கொண்டிருக்கிறது. நாயகன் கல்யாணம். தெருக்கூத்துகளில் பெண் வேடம் புனைந்து நடித்து உடல் மொழி, பேசும் பாணி அனைத்திலும் பெண்மை மிளிர மாறிப்போன ஒரு கலைஞன். இவர்களது ஜமாவுக்கு தலைவராக இருப்பவர் கூத்துவாத்தியார் தாண்டவம். உறவினரும் கூட. மகா கலாகர்வம் கொண்ட கலைஞன். ஆண் வேடம், பெண் வேடம் என அனைத்து வேடங்களையும் புனைந்து விடாமல் நாட்கணக்காக கூத்து ஆடக்கூடியவர். கல்யாணத்தின் தாய்க்கு தன் மகன் பெண் வேடம் புனைந்து நடிப்பதில் அவ்வளவு விருப்பமில்லை. எப்போதும் பெண் வேடங்கள் புனைந்து நடிப்பதாலே அவனுக்கு பெண்களுக்குரிய பல குணங்கள் வந்துவிட்டதாக அவளது கவலை. அவனுக்கு திருமணம் செய்து வைக்க படாத பாடுபடுகிறாள். பெண் பார்க்க போன இடங்களில் அடுக்களைக்குள் புகுந்து மணப்பெண்ணுக்கே சமையலில் டிப்ஸ் தருவதும் புடவையை அவளுக்கு சரியாக கட்டித் தருவதுமாக எங்கு போனாலும் பெண் பார்க்கும் வைபவத்தை குலைத்து போடுகிறது அவனது குணம். ஊர் பெண்களுடன் சரிசமமாக மல்லுக்கு நிற்பதும் திண்ணைகளில் அமர்ந்து கிழவிகளிடம் வம்பு பேசுவதுமாக பொழுதை கழிப்பவனது ஆண்மையே கேலிக்குரியதாகிறது. இவன் எப்போதும் இப்படி இருந்தவன் இல்லை. நடிப்பின் மீதுள்ள ஈடுபாடு அவனை அந்த அளவுக்கு மாற்றியிருக்கிறது. கூத்தாடியாக மாறுவதற்கு முன் அவனும் சராசரி இளைஞனாகத்தான் இருந்திருக்கிறான். வாத்தியாரின் மகள் ஜெகாவின் படிப்பு செலவுக்காக பல துன்பங்களை கல்யாணம் அனுபவித்திருக்கிறான். அதன் ஒரு பகுதியாகத்தான் நடிக்கவும் வந்தது. என்ன, பெண் வேடம்தான் அவனுக்கு விதித்திருந்தது. ஜெகாவுக்கும் அவன் மீது ஒரு ஈர்ப்பு உண்டு. திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது இருவரது விருப்பமும் கூட. பெண் கேட்டு வரும் கல்யாணத்தையும் அவன் தாயையும் தாண்டவம் கடுமையாக அவமதிக்கிறார். வாசலோடு விரட்டப்பட்டவர்களுடன் ஜெகாவும் சேர்ந்து கொண்டு வெளியேறுகிறாள். ஆனால் அங்கும் ஒரு திருப்பம் நேர்கிறது. கல்யாணத்திற்கு கலை மீதுள்ள ஈடுபாடு காதலை தியாகம் செய்யும் அளவுக்கு போகிறது. வாத்தியாரிடம் தன்னை மீண்டும் சேர்த்து கொள்ள கெஞ்சுகிறான். தானே ஜமா என்று அழைக்கப்படும் கலைக்குழு ஒன்றை தொடங்கி வாத்தியாராக, கிட்டத்தட்ட இயக்குனராக ஆவது கல்யாணத்தின் லட்சியம். இதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. இப்போது தாண்டவம் நடத்தி கொண்டிருக்கும் ஜமாவை முதலில் தொடங்கியதே கல்யாணத்தின் தந்தை இளவரசுதான். கூத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத கூலித் தொழிலாளியான அவருக்கு எப்படியோ கூத்தின் மீது பெரும் ஆர்வம் ஏற்பட்டு பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு தாண்டவம் போன்ற ஆட்களை சேர்த்து கொண்டு தனியாக ஒரு ஜமா ஆரம்பித்தார். கோணல் புத்திக்கார தாண்டவம் ஏற்படுத்திய பிரச்சனையில் குடியில் மூழ்கி மரணமும் அடைகிறார். ஜமா தாண்டவம் கைக்கு சென்று விடுகிறது. ஜமாவை தொடங்கும் முயற்சிகளில் கல்யாணம் இறங்குவதை பார்க்கிறோம்.
அவன் கூட கூத்தாட போகிறவர்கள் கூட நம்பத்தகுந்த ஆட்களாக இல்லை. தன் சொத்தையே விற்று ஜமாவை தொடங்கும் முட்டாள்தனமான முயற்சியில் இறங்குகிறான் கல்யாணம். படம் நெடுக அவன் தந்தையின் வாழ்க்கையும் இழைக்கப்பட்ட துரோகமும் இவனுக்கு நேரும் அவமானங்களும் ஒரு இழையாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஊர்கோவில் கொண்டாட்ட சம்பிரதாயங்களில் ஒரு கூத்தாட்ட கலைஞனாக கலந்து கொள்ளக்கூட அவனுக்கு உரிமை மறுக்கப்படுகிறது. அவனை ஆணாக அங்கு சிலர் மதிப்பதில்லை. அவர்களில் யாருக்காவது அருள் வந்து ஆடினால் மட்டுமே சில குறிப்பிட்ட பூஜை கொண்டாட்டங்கள் நிகழும். சில வருடங்களாகவே யாருக்கும் சாமி வந்ததாகவும் தெரியவில்லை. தனி ஜமா ஆரம்பித்து கூத்தாட கூட இருப்பவர்களே தயாராக இல்லை. அட்வான்ஸ் கேட்டு கல்யாணத்தை துன்புறுத்துகிறார்கள். எப்படியும் திருவிழாவுக்கு கூத்தாட வேண்டும். பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்தால் மட்டுமே இது சாத்தியம். தாண்டவம் தானும் கூத்தில் கலந்து கொண்டு ஆட ஒரு நிபந்தனை விதிக்கிறான். அது கூத்தில் கல்யாணம் ஆண் வேடம் புனையக்கூடாது. பெண் வேடம், வழக்கமான திரௌபதி வேடம் கூட இல்லாமல் குந்தி வேடம் மட்டுமே புனைய வேண்டும். அதற்கு ஒத்துக்கொண்டால் மட்டுமே மற்றவர்களும் கலந்து கொள்வார்கள் என்கிறான். இதற்கிடையில் சம்பிரதாய உரிமையில் கல்யாணம் கலந்து கொள்ள இதுவரை அவனை கேலி செய்து வந்த உள்ளூர் இளைஞர்களே உதவுகிறார்கள். அதில் அருள் வந்து கல்யாணம் சன்னதமும் ஆடுகிறான். கர்ணமோட்சம் கூத்து நடைபெறும் நாளும் வருகிறது. கல்யாணம் குந்தி வேடம் புனைகிறான். தாண்டவனுக்கு கர்ணன் வேடம். அர்ஜுனனின் அம்புப்பட்டு தேர்ச்சக்கர காலின் அருகே மரண வேதனையுடன் அமர்ந்திருக்கிறான் கர்ணன். தான் பெற்ற மக்களில் மூத்தவனான அவன் நிலை கண்டு கதறி கண்ணீர் வடிக்கிறாள் குந்தி. ஆவேசமும் அவலமும் கலந்த ஒப்பற்ற நடிப்பை அன்று அரங்கேற்றுகிறான் கல்யாணம். நாடகம் பார்க்க வந்த பெண்கள் எல்லாம் அவன் ஒப்பாரி கண்டு அழுது கலங்குகிறார்கள். அவனுடைய நடிப்பின் வீச்சு தாண்டவனையே உலுக்கி போடுகிறது. கண்கள் மூடி நாற்காலியின் ஓரத்தில் சாய்ந்து சவத்தைப் போல கிடக்கும் தாண்டவன் கண் திறந்து கல்யாணத்தை பார்க்கிறான். அவன் கண்களில் இருந்து இரண்டு கண்ணீர் துளிகள் வழிந்து ஓடுகின்றன. கூத்து முடிந்து அனைவரும் கலைந்து சென்று அரிதாரத்தை கலைக்கும் முயற்சியில் இருக்கும்போது தாண்டவன் அங்கு வருகிறான். நெடுஞ்சான் கிடையாக அவன் வெறுத்து வந்த கலைஞனின் கால்களில் வீழ்ந்து வணங்குகிறான். அதன் பிறகு அவன் மீண்டும் எழவே இல்லை. தாண்டவத்தின் சிதை எரியும் போது அவனது சக கலைஞர்கள் அனைவரும் அவரவரின் முழு ஒப்பனையோடு அவனுக்கு இறுதி மரியாதை செலுத்துகிறார்கள். ஒரு கலைஞனுக்கு இதைவிட என்ன பெரிய மரியாதை கிடைக்கும்?
கல்யாணத்தின் ஜமாவின் முதல் அரங்கேற்றம் ஊர்த்திடலில் நடைபெறவுள்ள நிலையில் பார்வையாளர்கள் யாரும் இதுவரை வரவில்லை. ஒப்பனை அறையில் கல்யாணம் முதன்முறையாக ஆண் வேடம் தரித்து கொண்டிருக்கிறான். இடுப்பில் வட்டுடுப்பு, தோள்களில் அகன்ற புஜகீர்த்தி, தங்க ரேக் அலங்கார கிரீடமும் அதில் தொங்கி ஆடும் குஞ்சமும், அட்டை கத்தி, முகத்தில் குழைத்து பூசப்பட்ட வண்ணம், தீட்டப்பட்ட கண்களும் அடர்ந்த புருவமுமாக ஒட்டுமீசை சகிதம் தயாராகிறான் கல்யாணம். திடலில் மின்சார வெட்டு ஏற்பட்டு குழல் விளக்குகள் அணைந்து போக தீவட்டிகள் ஏற்றப்படுகின்றன. இருளில் கம்பீரமாக இரண்டு தீவட்டிகள் ஏந்தி தோன்றுகின்றான் கல்யாணம். குழுவினர் பரவசமாகின்றனர். பாடலும் இசையும் ஒலிக்கத் தொடங்க அற்புதமான ஒரு ஆண்மை மிளிரும் ஆட்டம் அங்கே துவங்குகிறது. எந்தவிதமான பெண்பாடையும் மற்ற உக்கிர தாண்டவம். மயிர்கூச்ச வைக்கும் இந்த காட்சியுடன் படம் நிறைவடைகிறது. ஜமா என்கிற இந்த படத்தின் பெரிய பலம் நடிகர்கள். சேத்தன் அம்மு அபிராமி தவிர பெரும்பாலும் நாம் இதுவரை பார்த்தே இராத முகங்கள். இயக்குனர் பாரி இளவழகன் கல்யாணம் வேடம் ஏற்றிருப்பதே பெரிய துணிச்சலான முயற்சி. தன் முதல் பிரவேசத்தில் இத்தகைய ஒரு வேடம் ஏற்க பெரும் துணிவு வேண்டும். அது இவருக்கு இருக்கிறது. வெகு சிறப்பாக இந்த வேடத்தை திருநங்கை சாயமில்லாமல் செய்திருக்கிறார். கொஞ்சம் சிறிதாக கூட அதீத நடிப்பில் இறங்கியிருந்தால் செயற்கையாக போயிருக்கக்கூடிய வேடம். தாண்டவனாக தோன்றும் சேத்தன் இந்த படத்தை தூக்கி சுமந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் தந்திரம், துரோகம், கலைத்திறன், ஆணவம் அனைத்தும் கைவந்திருக்கிறது. இத்தனை வருடம் கழித்து பெயர் சொல்வது போல ஒரு வேடம். கன்னடராக இருந்தாலும் திருவண்ணாமலை தமிழை அற்புதமாக பேசி நடித்திருக்கிறார். உடல் மொழி, நடனத்திறன் அனைத்துமே ஆச்சரியத்தை தருகிறது. இளையராஜா இதன் இசையை வெகு நேர்த்தியாக தந்திருக்கிறார். பழைய இளையராஜாவாக இருந்திருந்தால் உச்சகட்ட காட்சியில் இசையால் நம்மை அலற அடித்திருப்பார். ஆனால் இதில் வெகு கவனமாக இசையை கையாண்டிருக்கிறார். உச்சகட்ட காட்சியில் உண்மையான தெருக்கூத்து கலைஞர்களின் பாடலையும் இசையையும் கரகரத்த கூத்துப்பாணி குரல்களையும் வைத்தே தந்திருக்கிறார். ஒரு அழிந்து கொண்டிருக்கும் மக்கள் கலையை சரியான உணர்ச்சி விகிதத்துடன் கிராமிய பின்னணியுடன் ஒரு திரைக்கதை எழுதி எளிமையாகவும் அழகாகவும் தந்திருக்கும் இயக்குனர் பாரி இளவழகன் பாராட்டுக்குரியவர். இந்த திரைப்படம் அமேசான் தளத்தில் காண கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.